ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேளாங்கண்ணி போன ட்ரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முதல்ல நான் ரொம்ப தூரமாக போக போகிறேன். இங்கேருந்து வேளாங்கண்ணி கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு செங்கல்பட்டு தாண்டின உடனே ஒரு டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு திருப்பியும் ஏறிட்டோம். எல்லோரும் நல்லா தூக்கம். பாண்டிச்சேரி தாண்டி வந்துட்டோம். பாண்டிச்சேரி தாண்டி வந்து அது கூட எனக்கு தெரியல. இந்த போர்டை பார்த்து தான் ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. பாண்டிச்சேரி தாண்டி வந்து நாகர்கோவிலே டச் பண்ணிட்டோம். வந்து இறங்குன உடனே வேளாங்கண்ணியில் வருவோம், போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிடலான்னு கிளம்பிட்டோம். சாப்பிட போகும்போது ரோ வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூரியாக சுட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. இங்கே பாருங்கள், விறகெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரூம் எடுத்து நம்ம தங்கும்போது அங்கேயே நம்ம சமைச்சி சாப்பிடலாம். அதுக்காக தான் இந்த விறகெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்குன்னு தனி இடம் இருக்குது, நான் காட்டுறேன் பின்னாடி. நம்ம ஹோட்டல் தேடி போயிட்டு இருந்தோம். அங்கே ஒரு ஹோட்டல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, சரவண பவன். சரி ஓகே, அங்கேயே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகிற இடத்துல நிறைய கடைங்க இருந்துச்சு. நிறைய நிறைய கடைங்க இருந்துச்சு. அங்கே ஹோட்டல்ஸும் நிறைய இருந்துச்சு. சாப்பிட்ற இடமும் நிறைய இருக்குது அங்கே. ஒரு வழியாக சரவண பவன் ரீச் பண்ணிட்டோம். போன உடனே ஆளுக்கு எனக்கு நான் மசாலா தோசை வாங்கிக்கிட்டேன், அவர் பூரி வாங்கிக்கிட்டாரு. எல்லாமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. ஆனால் ரேட்டை பார்த்தா தான் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது எல்லாமே விலை அங்கே ரொம்ப ஜாஸ்தி தான். இப்போ வரும்போது அந்த பூரியெல்லாம் பார்த்துட்டே வந்திருந்தேன். பேசாமல் இங்கேயே வாங்கி சாப்பிட்டு இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு அத்தை மாமா கொடுத்துட்டு சமைக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அங்கே நிறைய பேர் வந்திருந்தோம். எல்லோரும் நிறைய சமைக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க எல்லோருமே. இதுதாங்க சமைக்கிற இடம். இந்த சமைக்கிற இடத்துல டைனிங் ஹால் தனியாக இருக்குது, குக்கிங் ஏரியா தனியாக இருக்குது. இது டைனிங் ஹாலு, டைனிங் ஹால் இது இது குக்கிங் ஏரியா. காலையிலே இவங்க போயிட்டு நண்டு, மீன், எறா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. க்ளீன் பண்ணியும் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நண்டு வந்து ஃப்ரை பண்ண போகிறாங்க. இது வந்து மீன் குழம்புக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தக்காளி மீன் குழம்புக்காக புளி ஊற வச்சுருக்காங்க. இங்கேயே அடுப்பெல்லாம் இருக்குங்க. இந்த அடுப்பு எல்லாமே நம்ம வாடகைக்கு வாங்கிக்கலாம். சாதம் வடிச்சிட்டு இருக்காங்க. சாதத்துக்கு தனியாக அடுப்பு இருக்குது. அது இல்லாமல் கேஸ் அடுப்புங்க நிறைய இருக்குங்க. அங்கேயே லைனாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் தான் நண்டு செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு கொடுவா கொடுவா மீன் குழம்பு, எறா ஃப்ரையும் நண்டும் வச்சாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இந்த டைனிங் ஹாலில் வந்து நம்ம மட்டும் இல்லைங்க, மூணு நாலு பேர் வந்திருந்தாங்க குரூப் குரூப்பாக. அவங்க எல்லாருக்குமே இந்த டைனிங் ஹாலில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுக்கலாம்.
எல்லாத்துக்குமே நம்ம பே பண்ணிடுற மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் போய் ஒரு நல்ல தூக்கம் தூங்கிட்டோம். ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் எழுந்து கிளம்பி ஃப்ரெஷ்ஷாக பஸ் ஸ்டாண்டில் வந்து காஃபி குடிச்சிட்டு, இதுதான் வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டு, காஃபி குடிச்சிட்டு கடைக்கு கடை வீதி கிளம்பிட்டோம். கடை வீதியில் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் நல்ல மீன்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. மீன், நண்டு எல்லாமே ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குவியல் மாதிரி குவிச்சு வச்சுருந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் போனப்போ வந்து தேர் இழுத்த தேர் இழுத்துருந்தாங்க போல், அதனால ரொம்ப நல்லா கூட்டமாக இருந்துச்சு. நடந்து போகும்போதெல்லாம் நல்லா கம கமன்னு வாசனையாக இருந்துச்சு. ஈவினிங் டைம்லேயும் நல்ல கூட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப வெயிலுங்க. இன்றைக்கி இங்கே சரியான வெயில், மண்டை பொழைக்கிற வெயில். அதனால் நாங்கள் மதியம் எங்கேயுமே கிளம்பல. வெயில் தார போகலான்னு சொல்லிட்டு குழந்தைங்க வச்சுருந்ததுனால வெயில் தார தான் போனோம் நாங்கள். இங்கே பாருங்கள், எல்லா கடையும் இருக்குது. இங்கே நாகப்பழம் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே சீசன்றதுனால போல் மாங்காய் எல்லா சீசன்லையுமே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே போயிட்டு இங்கே ஒரு கோவில் இருக்குங்க. ஆனால் நாங்கள் இதுக்குள்ளே போகலை. நாங்கள் பெரிய கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இங்கே போகலை. போயிட்டு பீச்சுக்கும் போகலான்னு சொல்லிட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் தாங்க பெரிய கோவில் இருக்குது. நிறைய கூட்டன்றதுனால மெது மெதுவாக தான் போக போயிட்டு இருந்தோம். ஆப்போசிட்டில் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய கோவில் கோபுரம் தெரியுதுங்களா? ரெண்டு கோபுரமும் அதுதான் பெரிய கோவில். அங்கே சர்வீஸ் நடந்துட்டு இருந்ததுனால நாங்கள் உள்ளெல்லாம் போகலை. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போகலை நாங்கள். நிறைய கூட்டம் இருந்திருந்தாங்க, நிறைய மக்கள் வந்திருந்தாங்க அங்கே. கிறிஸ்டின்ஸ், ஹிந்துஸ் எல்லாருமே அங்கே இருந்தாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக ரொம்ப ஜாலியாக குவார்ட்டர்லி லீவுன்றதுனால நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரெண்டு பக்கமும் ரோடு, நடக்கிறதுக்கு நடப்பாதை ரொம்ப நல்லா இருந்தது. லைட்டே போட்டாங்க. அந்தளவுக்கு இருட்டிச்சு. ஒரு ஆறு மணி போல் ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்குள்ளேயே. அங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஜீசஸ் சிலை அங்கே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக அதை போய் பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வரும்போது அந்த வழியில் தான் வந்தோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த ஜீசஸ் சிலையை. ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருந்தது அந்த ஜீசஸ் சிலை. அங்கே மேலே அந்த மேகமூட்டத்தோடு பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்துச்சுங்க. அவ்வளோதான், நம்ம அப்படியே நடந்து போய் இதுதான் சர்ச்சு, உள்ள சர்வீஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போகலை. அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் கோவில் இருக்குது. நம்ம அங்கே இப்போ அங்கே தான் போக போகிறோம்.
ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த சர்ச்சு பார்க்கவே. ஆனால் என்ன நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக ஆப்போசிட் பாருங்கள், இந்த மணல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் முட்டி போட்டுட்டு போவாங்களாம் வேண்டுதலுக்காக. ரெண்டு பக்கமும் நடப்பாதை இருக்குது, நடுவில் மணல் இது இருக்குது. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நான் காட்டுறோம் கோவில், அது வரைக்கும் முட்டி போட்டுகிட்டே போவாங்க போவாங்களாம். நிறைய பேர் போனாங்க, வயசானவங்க, வயசு பசங்க, சின்ன பசங்க எல்லாருமே போனாங்க. எங்கள் செப்பல் கழட்டி விட்டுட்டு இதில் முட்டி போட்டுட்டு போகிறாங்க. ரொம்ப தூரம் முட்டி போட முடியலன்றவங்க வந்து குழந்த மாதிரி தவழ்ந்துட்டே கூட போனாங்கங்க. பாருங்கள், இதுலேயே நிறைய பேர் வந்து குழந்த மாதிரி தவழ்ந்து கூட வர்ற, நான் கை வச்சுட்டு கூட போவாங்க. குழந்த மாதிரி தவழ்ந்து கை வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு மீட்டருக்கும் நடுவில் இந்த மாதிரி சின்ன கோபுரங்கள் இருக்குல்ல, அதில் வந்து இயேசுவின் பாடுகளை பற்றி போட்டிருந்தாங்க. சிலுவையில் அறையிறதுக்கு முன்ன நாள்லேருந்து சிலுவையில் அரைஞ்சு அடுத்த நாள் வரைக்கும் என்ன நடந்தது அது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றாக போட்டிருந்தாங்க. ஜீசஸை காட்டி கொடுக்கறது, அவர் சிலுவையில் அறையிறது எல்லாமே போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வேண்டுதல்கள் வச்சு இந்த மாதிரி நான் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு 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 பாடுகளையும் குறித்து இதில் போட்டிருக்காங்க. இயேசு தம் தாயை சந்திக்கிறார், அது எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே எல்லோரும் நிறைய பேர் மெழுகுவர்த்திலாம் ஏற்றி மாலைலாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோன்றதுனால இதெல்லாம் வீடியோ மட்டும் எடுத்தோம். சிலுவை சுமந்தது எல்லாமே போட்டு இருந்தாங்க. பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நிறைய பேர் பாதியிலேருந்து முட்டி போட்டு வந்திருந்தாங்க. முழுசாக முட்டி போட முடியாதவங்க பாதி தூரத்துலேருந்து முட்டி போட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு வழியாக வந்துட்டோங்க, ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான், இதோட முடியுது. எல்லோரும் முட்டி போட்டுட்டு வந்து இது உள்ளே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்குள்ளேயும் சர்வீஸ் நடந்துட்டு தான் இருந்துச்சு, ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நம்ம உள்ளே ஃபோன் வச்சு ஃபோன் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருந்ததுனால நம்ம உள்ளே போய் வீடியோலாம் எடுக்கலை. இதுக்கு வெளியவே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல மாதாவோட ஃபோட்டோ வந்து ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லோரும் வந்து அதை பார்த்துட்டே இருந்தாங்க, பார்த்தாங்க. பாருங்கள், நானும் வீடியோ எடுத்திருக்கேன், தெரியும். இந்த கிணறு இருக்குது, உண்மையாகவே இது கிணறு. இதுக்குள்ளே வந்து மேரியோட ஃபோட்டோ தெரியிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் இந்தமாரி ஒரு கெபி மாதிரி இருந்துச்சு. அது எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு சர்ச்சுங்க, புதுசாக கட்டினாங்களாம் இந்த சர்ச்சு. சரியான பெரிய சர்ச்சுங்க. ஒரு ஆயிரம் பேர் இந்த சர்ச்சில் ஒரே அடியாக உட்காரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய சர்ச், ரொம்ப பிரமிப்பாக இருந்தது பா பார்க்குறதுக்கு நிறைய பேர் ப்ரேயர் பண்ணாங்க இங்கேயும் வந்து உட்காந்து. இந்த ஃபேன் பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே எங்கள் அத்தை சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க இருக்கிற ஃபேன்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்களேன். இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் தெரியுது, ஆனால் நேரில் ரொம்ப பெரிய ஃபேனு. வந்துட்டோம் ஜீசஸ் ஸ்டாச்சு கிட்ட. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. கிட்ட நின்று பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருந்தது. புல்லரிக்குன்னுவாங்கள்ல அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதான், பார்த்துட்டு நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பீச்சுக்கு வ பீச்சோட ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம். சரியான கூட்டங்க, குழந்தைங்கள கையிலேயே பிடிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. நல்ல கூட்டம். இந்த பீச் ஸ்ட்ரீட்டில் நிறைய கடை இருந்துச்சுங்க. இந்த தலையில் மாட்டியிருக்காங்கல்ல இவங்க, இதை நிறைய பேர் வாங்கி பெரியவங்க கூட மாட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய நிறைய கடை இருந்துச்சு. இதுக்குள் இதுக்குள்ளே நிறைய பேர் நிறைய ப்ர பர்ச்சேஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்கள பத்திரமா கூட்டிகிட்டு போனாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு இந்த இடம் ஃபுல்லாகவே. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தாங்க இருக்குது பீச்சு. ஆனால் அந்த பீச்சை தெரியாத அளவுக்கு இவ்வளோ கடை இருக்குது. எல்லா கடையுமே இருந்துச்சுங்க. அங்கே இல்லாத கடைன்னு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ஃப்ரூட் சாலட்ஸ்லேருந்து ஜூஸ், டீ ஷாப்பு எல்லாமே இருந்துச்சு. அல்வா கடை, மெழுகுவர்த்தி கடை எல்லாமே இருந்தது. எல்லாமும் விலை ரீசனபிளாக இருந்துச்சு. ஒரு சில கடையில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வரவங்க கொஞ்சம் பசங்களை கூட்டிகிட்டு வரவங்க நிறைய காசு கையில் வச்சுட்டு தான் வரணும் போல். பசங்களுக்கு பார்க்குறதெல்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரிங்க விக்கு கடை இரு விக்கு கடை இருந்துச்சு. இது பக்கத்தில் ஒரு மணி கடை இருக்குது. இது எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல இருந்துச்சுங்க. இது ஜபமாலை விற்றுட்டு இருந்தாங்க. இது காலில் போடுவாங்கள்ல ஒரு மணி, கருக மணியாட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. சுண்டல் எல்லாமே இருந்துச்சு. இங்கே பானிபூரி ட்ரை பண்ணியிருந்தோம். என்ன தான் இருந்தாலும் நம்ம சென்னை பானிபூரி தாங்க நல்லாயிருக்கு. அங்கே நாகர்கோவிலில் சாரி நாகப்பட்டினத்தில் வேள வேளாங்கண்ணில் இருக்கிற பானிபூரி அவ்வளோவா எனக்கு பிடிக்கலங்க. ரொம்ப சப்புன்னு நல்லாவே இல்லை. நம்ம சென்னையோட பானிபூரி தான் காரசாரமாக நல்லாயிருக்கும். இங்கே நிறைய மாதாவோட ஸ்டாச்சு இருந்துச்சு. இங்கே அப்புறம் டேட்டு போடுற இடமும் நிறைய இருந்துச்சுங்க. நிறைய பேர் டேட்டு போட்டுக்கிட்டாங்க. ஃபோட்டோ ஸ்டா ஃபோட்டோ ஸ்டுடியோ இருந்தது. அல்வா கடை நிறைய இருந்துச்சு இங்கே. அது மட்டும் இல்லாமல் மொட்டை அடிக்கிறதுக்குன்னு தனியாக இடம்லாம் இருந்துச்சுங்க. இதை பாருங்கள், மெழுகுவர்த்தி கடை. நல்லா பெரிய பெரிய மெழுகுவர்த்திலாம் இருந்துச்சுங்க. ஒரு மெழுகு பாப்பாவுக்கு ஒன்று வாங்கி மாட்டி விட்டுட்டோம். ஒரு மெழுகுவர்த்தியே ஐநூறுரூபா அறநூறுபான்ற அளவுக்கு கூட பெரிய பெரிய மெழுகுவர்த்திங்கள்லாம் இருந்துச்சு. ஸ்பைசஸ் கடைலாம் கூட இருந்துச்சுங்க. எது எடுத்தாலும் நாற்பது ரூபான்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு அதெல்லாம். இதெல்லாம் வந்து ட்ரெஸ் ஷாப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எது எடுத்தாலும் பத்து ரூபா பொருள், இருபது ரூபா பொருள் அது எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகல. பசங்க வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால நாங்கள் எங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
பாருங்க, கடை வீதியில் போயிட்டே தான் இருக்காங்க. நடுவில் நடுவில் வாங்கி சாப்பிட்டதுனால நமக்கு எதுவும் அலுப்பு தெரியல. பீச் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மொட்டை அடிக்கிற கடை. முன்னாடி பாருங்கள் ஸ்னேகா ஃபோட்டோ இருக்குது, பின்னாடி ரஜினி ஃபோட்டோ இருக்குது. ரஜினி ஃபோட்டோ கூட பரவாயில்லைங்க, ஆனால் ஸ்னேகாக்கே மொட்டை அடித்து வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. ட்ரெஸ் ஷாப்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் விலை மட்டும் கிட்ட வாங்கலை. ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் எது எடுத்தாலும் பத்து ரூபா அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியுது பத்து ரூபாய்க்கு எதுவுமே இல்லைன்னு. சும்மானா வெளியே எது எடுத்தாலும் பத்து ரூபான்னு போட்டு வச்சுருக்காங்க. எது எடுத்தாலும் இருபது ரூபான்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், இதில் பாப்பாவை ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டோம். ஆனால் பாப்பா அதில் ஏறவே இல்லை. ரெண்டு ஸ்டெப்பு தான் ஏறினா. அதுக்கப்புறம் பயந்துட்டு ஏற மாட்டேன்னு சொன்னதுனால பத்து நிமிஷம் வெயிட் பண்ணோம். அதுக்கு மேலே எங்களுக்கு பொறுமை இல்லை. சரி வான்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவை ரொம்ப பயந்தான்றதுனால ரொம்ப கம்பல் பண்ணலை. சரி வா வந்துட்டோம். வந்துட்டா திரும்பி வந்துட்ட உடனே கேமல் ரைட் போகலான்னு சொல்லிட்டு அங்கே கேமல் ரைட் போயிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்துலேயே பீச்சுங்க, ரொம்ப பக்கத்துலேயே பீச்சு. ரொம்ப நல்லா இருந்தது, ஜில்லுன்னு இருந்துச்சு நல்லா. எல்லோரும் அந்த கரை மேலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பாடெலாம் கட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு பார்த்துன்னு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்து. இருட்டாக இருக்கிறதுனால சரியாக தெரியல. ரொம்ப கிட்ட தாங்க. இந்த கரெக்டாக அந்த கரையாண்டை வந்து அந்த அலை படுது. காலை மட்டும் நாங்கள் நனைச்சிட்டோம். இதை பாருங்கள், அப்போ தான் கேமல் ரைடு பார்த்தோம். ரொம்ப ஆசையாக இருந்துச்சு ஒட்டகத்து மேலே போகணுன்னு. இந்த பானிபூரி தாங்க சொன்னேன், நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் பைனாப்பிள் வாங்கினோம். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ஒன்று வாங்கி இது நல்லா இருந்துச்சுங்க. இது நல்லா இருந்துச்சு. அது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி நம்மளும் கேமல் மேலே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது வரைக்கும் பா ஒட்டகத்தை அவ்வளோவா பார்த்ததும் இல்லை. சரி போகலாமேன்னு சொல்லிட்டு கடலில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு காலை மட்டும் நனைச்சிட்டு போனோங்க. பார்த்தா ஒரு ஆளுக்கு நூறுரூபா அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் நிறைய கடை இருந்துச்சு. பஜ்ஜி கடை, சூப் கடை எல்லாமே இருந்துச்சு. இதை பாருங்கள், போய் ஆள் தான் ஏற போகிறோம். ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஆனால் ஜாலியாகவும் இருந்தது. இது ஆடி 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 அந்த கரையிலேருந்து பீச்சில் தான் நடக்குது. நடக்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. எங்கே கீழே அப்படியே விழுந்துடுவோமோ, அலையில் கடலில் அப்படியே அடிச்சுட்டு போயிடுமோன்னுலாம் தோணுச்சு. இருந்தாலும் ஜாலியாக இருந்துச்சு. போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அவர் எடுத்துட்டார். நான் மட்டும் தான் தனியாக போனேன். ரெண்டு ரெண்டு பேர் போனாங்க எல்லோரும். நான் மட்டும் தான் தனியாக போனேன். இது இறங்கும் போது மட்டும் தாங்க ரொம்ப பயமாக இருந்துச்சு. கெட்டிமாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பாவம் அந்த ஒட்டகம் காலையிலேருந்து எத்தனை ரவுண்டு போச்சுன்னு தெரியல. ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஆனால் பார்க்கவும் பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. நமக்கு தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு. பகல் டைம் தான் பரவாயில்ல.
நைட் டைம்ன்றதுனால ரொம்ப நேரம் அங்கே இருக்கவும் முடியல. ஏன்னா நாங்கள் போகும்போது எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் ஃபீவர், அதனால் அந்த காற்று ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் தான் இருந்தோம். அந்த கேமல் மேலே போயிட்டு இறங்கிட்டு திருப்பி ரிட்டன் போகும்போது எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டோம். அவ்வளோதான், சும்மா ஒரு ரவுண்டு. அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். அதுக்குள்ளே அங்கே நிறைய பேர் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க மேலே போகிறதுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. அவ்வளோதான், அதோட கிளம்பிட்டோம். மீன் சாப்பிட்லான்னு பார்த்தா பிடிக்கல அங்கே சாப்பிட்றதுக்கு. ஃபோட்டோ எடுக்கிறோன்னு சொல்லிவிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் நிற்க சொன்னார். ஆனால் யார் மூஞ்சுமே தெரியல, என் பொண்ணோட அந்த லைட் மட்டும் தான் தெரிஞ்சுது. திருப்பியும் ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு பெரிய குட்டியை தூங்க வச்சுட்டு நாங்கள் அல்வா வாங்க கிளம்பிட்டோம். திருப்பியும் திருப்பியும் அதே ரூட்டில் தான் போயிட்டு இருந்தோம். ரூமுக்கு போயிட்டு தான் திரும்ப வரோம். அல்வா வாங்க போகலான்னு சொல்லிட்டு போனால் கடையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக மூடுற மாதிரி இருந்தது. அல்வா கடைக்கு வந்துட்டோம். இங்கே தான் எப்போவுமே வாங்குவாங்களாம் அல்வா. அந்த அண்ணா டேஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் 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 எல்லாத்துலையும் எடுத்து கொடுத்தாரு. அதுவே ஒரு கால் கிலோ வந்துடும். நாங்கள் ஒரு ஏழு எட்டு அல்வா வாங்கிட்டு அதாங்க ரூமுக்கு வந்து.